ரொம்பவேங்க குறுகலாக இருக்கும் சந்து. அது வந்து நமக்கு வந்து வீடு இருக்கா, இல்லை கோவில் இருக்கா, ஷாப் இருக்கா அப்படின்றது நமக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குங்க. ரொம்ப நெருக்கமாக நடந்து போகிற மாதிரி தாங்க இருக்கும். நிறைய வந்து வீடுன்னு நினச்சா அது கடையாக இருக்கும், கடையாக நினச்சா கோவிலாக இருக்கும். அந்த மாதிரி தாங்க நாங்கள் வந்து விஸ்வநாத தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு வாரண அம்மனும் விசாலாட்சி அம்மனுடைய தரிசனத்துக்காக பக்கத்துலேயே தாங்க சொன்னாங்க. ஆனால் நம்ம அதை கண்டுபிடிக்கிறது கூகுள் மேப் போட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி தாங்க இப்போ விசாலாட்சி அம்மனுடைய தரிசனத்துக்காக நாங்கள் போயிட்டு இருக்கோம். ரொம்ப வந்து சாரீஸு கடையாக இருக்கலாம், ஷாப்பிங்கு எல்லாமே பக்கம் பக்கமாக நெருக்கமாகவே இருக்குங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டே நாங்களும் போயிட்டே இருக்கோம். பக்கம்னு சொல்லியிருக்காங்க. நானும் என்னுடைய கணவரும் போயின்னு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் டேங்க. அம்மனுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. இந்த பிறந்த நாளோட அம்மனுடைய அலங்காரம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. சீரெல்லாம் வச்சு, இப்போ நம்ம வந்து பெண்களுக்கு வைப்பாங்க இல்லைங்களா சீர், அந்த மாதிரி டெக்கரேஷனு, பழம், தட்டு, ஸ்வீட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப பரவசமாக இருந்தது. ஒரு மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணி நாங்கள் அம்மனுடைய தரிசனத்தை பார்த்தோம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல் இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, வாரணாசி காசிக்கு நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு எங்களுடைய வெட்டிங் டேக்கு நாங்கள் வாரணாசி போயிருந்தோம்.
ரொம்ப மனசுக்கு நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாரணாசி போகிறவங்க விசாலாட்சி அம்மனுடைய தரிசனத்தை கண்டிப்பாக பார்க்கணும்.
அங்கே வந்து என்னாச்சுன்னா, விஸ்வநாதர் தரிசனம் முடிச்சுட்டு அங்கே வந்து மொபைல் வந்து அலோவ் கிடையாதுங்க.
சக்தி பீடத்தில் அம்மனுடைய சக்தி பீடத்தில் ஒரு சக்தி பீடமாக இருக்குங்க. அம்மனுடைய சிலைக்கு பின்னாடி அந்த சக்தி பீடம் இருக்குது.
ஆனால் விசாலாட்சி அம்மனுடைய டெம்பிளில் வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அதை கொஞ்சம் மறைச்சி வச்சுருக்காங்க.
அன்றைக்கி வந்து அம்மனுக்கு ரொம்ப பிறந்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த நாள் இருந்தது.
நாங்கள் நம்ம சைடில் வந்து நின்று பார்த்தோம்னா தெளிவாக பார்க்கலாம். பொறுமையாக பார்த்துட்டு வந்தோங்க.
ரொம்ப அழகாக அந்த பழம் சீர் வரிசை எல்லாமே வச்சுருந்தாங்க.
ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நன்றி, வணக்கம்.
பாய்.